Hi friends, today special ரெசிப்பியில் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேஸ்டியான காரசாரமான Nandu masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்காங்க. சரிங்களா? அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒன் பை ஒன்னாக. அப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி வச்சுருக்காங்க. இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எங்கள் மாமியார் தான் பண்ணுறாங்க. அவங்க தான் இந்த ரெசிபி சூப்பராக பண்ணுவாங்க. அப்புறம் அதுக்காக ஒரு ஸ்பெஷல் பேஸ்ட்டுமே அரைச்சி வச்சுருக்காங்க. அதுவுமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, முதல்ல கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்காங்க. அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். சரிங்களா? ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வதங்கணும். ஓகே, அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இந்த நண்டு வந்து நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இது வந்து கொஞ்சம் சூடு கூட, அதனால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. இது வந்து நமக்கு இருமல், சளி, ஜலதோஷம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி நண்டு வந்து நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிடும்போது உடனே அதெல்லாம் நமக்கு ரிலீஃப் ஆகிடுவோம் அதிலிருந்து. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து என் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தாங்களே, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. சரிங்களா? நம்ம காரம் வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம் மிளகு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த ம அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இது நல்லா வந்து வதங்கணும். சரிங்களா? அந்த மசாலா வாடை எல்லாமே போகணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா இந்த பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணதுமே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்குதுன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு உப்புமே தேவையான அளவு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னா கூட ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நண்டு கூடவே வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மஞ்சள் தூள் ஆட் பண்ணி தான் அது வந்து தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஊற வச்சுருக்காங்க. ஓகே, இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நீங்கள் இப்படி நறுக்கி சேர்த்தாலும் சரி தான், பேஸ்ட்டை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நமக்கு நல்லா திக்கான கிரேவியாக கிடைக்கும் உடனே. ஓகேங்களா? சரி, இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த தக்காளி வேகணும் சீக்கிரம் அப்படின்றதுக்காக மறுபடியும் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நண்டு இருக்குல்லையே அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இதில் வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ணலங்க. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் அரைச்சி போட்டிருக்காங்க விழுதா. அப்புறம் குழம்பு மசாலா தூள் இருக்குல்லையே அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதான். அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாமே நமக்கு நார்மலாக வீட்டிலே இருக்கும் இல்லையா, அவ்வளோதான். இவ்வளோ சிம்பிளான பொருள் வச்சு சூப்பரான நண்டு நமக்கு Nandu masala நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சரிங்களா?
ஓகே, இதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அந்த மசாலா எல்லாமே இந்த நண்டில் வந்து கொஞ்சம் நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா விரசி விட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பா வேணும்னா கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதி வந்துடும் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணி அதோட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டணும். நமக்கு தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சுருக்கணும் அதை. ஓகேங்களா? சரி, இப்போ இவங்க நல்லா தண் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. தண்ணி எந்த கலரில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த பேஸ்ட் அரைச்சாங்க இல்லையா, அந்த ஜார்லேயே வந்து கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தண்ணியில் கரைச்சி அப்படி வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் தண்ணி வந்து அந்த கலரில் இருந்தது. அதுக்கப்புறம் சரி தண்ணியில் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நமக்கு நண்டு வெந்துருச்சு, நல்லா கொதி வருது. இப்போ கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்கு இல்லையா, ஸோ நம்ம கொஞ்சம் இது வற்றணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும்னு சொல்லிட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் நமக்கு இது. சரிங்களா? Twenty to twenty five minutes தண்ணிலாம் இதெல்லாம் வற்றி நமக்கு நல்லா கொஞ்சம் திக்கான கிரேவியாக கிடைக்கிறதுக்கு. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா, கரெக்டாக இருக்கான்னு. பெப்பரு அந்த இதில் வேறு எந்த காரமும் கிடையாது, வெறும் மிளகு காரம் மட்டும்தான். ஓகேங்களா? சரி, இதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான Nandu masala ரெடி. இது சுட சுட சோறு கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். Bye friends.